உத்திரமேரூர் அருகே சட்டமன்ற தேர்தலை மிஞ்சும் வகையில் பரபரப்பாக நடைபெற்ற ஏரி நீர் பாசன தலைவர் தேர்தல். வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விச்சூர் மற்றும் அரும்புலியூர் கிராம ஏரி நீர் பயன்படுத்துவதற்கான சங்க தேர்தல் இன்று அரசு தொடக்கப் பள்ளிகளில் வாக்குப்பதிவு அலுவலர்கள் ராகவி, உமா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நிலம் வைத்துள்ள வாக்காளர் ஆர்வமுடன் வரிசையில் காத்திருந்து ஒவ்வொருவராக உள்ளே சென்று அவர்களுடைய ஓட்டினை ஓட்டு ஓட்டு பெட்டகத்தில் போட்டு பதிவு செய்தனர். விச்சூர் ஏரி நீர்ப்பாசன தலைவர் வேட்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த டில்லி என்பவர் வில் அம்பு சின்னத்திலும், திமுகவை சேர்ந்த முருகேசன் என்பவர் பல்பு சின்னத்திலும் போட்டியிட்ட நிலையில் முருகேசன் முப்பத்தி எட்டு ஓட்டும், டில்லி ஐம்பத்தி மூன்று ஓட்டும், செல்லாத ஓட்டு மூன்று பதிவு ஆகிய நிலையில் பதினைந்து ஓட்டுகள் வித்தியாசத்தில் விசிகாவை சேர்ந்த டில்லி வெற்றி பெற்றார். அதேபோல் அரும்புலியூர் ஏரி நீர் பாசன தலைவர் வேட்பாளராக திமுகவை சேர்ந்தவர்களான முத்து வில் அம்பு சின்னத்திலும், ரவிச்சந்திரன் பல்பு சின்னத்திலும் போட்டியிட்டனர். இதில் ரவீந்திரன் நூற்றி ஒட்டு நூற்றி ஓரு ஓட்டுகளும், முத்து நூற்றி நாற்பத்தி எட்டு ஓட்டுகளும், செல்லாத ஓட்டுகள் ஐந்து பதிவாகிய நிலையில் முத்து நாற்பத்தி ஏழு போட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற டில்லி மற்றும் முத்து ஆதரவாளர்கள் பட்டாசுகள் வெடித்து சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஏரி நீர்ப்பாசன தேர்தலை முன்னிட்டு சாலவாக்கம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.